ஒரு வயசு போன அம்மாமார், அதுவும் பங்கு தந்தையை எல்லாம் அடிச்சு இழுத்து கொண்டு போய் ஜீப்புள்ளுக்கு போடுறீங்கன்னு பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமா இருக்கு. இதே உங்களோட தாய், உங்களோட அம்மா, உங்களோட அப்பா, உங்களோட சகோதரங்களா இருந்தா இது போல அடிச்சு இழுத்து கொண்டு போய் ஜீப்புள்ளுக்கு போடுவீங்களா? அப்படி என்ன தவறு பண்ணாங்க? என்னையா செய்யறீங்க? ஒரு காற்றாலை திட்டத்தை அதுவும் அன்பான முறையில் அவங்க பல நாளா போராட்டம் செய்யறாங்க. யாருக்காவது தொந்தரவு செஞ்சாங்களா? வீதியோரத்துல இருக்கிறாங்க ஜனநாயக முறையில். நீங்க இப்ப இந்த காற்றாலை திட்டத்தை செஞ்சு என்னத்தை சாதிக்க போறீங்க? அவ்வளோ கஷ்டமா இருக்கு ஐயா. நீங்க தான் நல்ல அரசாங்கம், இந்த அரசாங்கத்தை விட்டா இனிமே இந்த நாட்டை கட்டி எழுப்புறதுக்கு எதுவுமே சந்தர்ப்பம் இல்லைன்னு நினைச்சா நீங்க என்னையா போக போக ஏதோ ஒரு சுயரூபத்தை உண்மையான முகத்தை காட்டுற மாதிரி இருக்கு. என்னையா செய்யறீங்க? ஒரு பங்கு தந்தைக்கெல்லாம் ஏதாவது அரசியல் செய்வாங்களா? அது உள்ளுக்கு அவருக்கு ஏதாவது கமிஷன் கிடைக்குமா? அவங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கா? அவங்களுக்கு மனைவியா, பிள்ளைகளா, குட்டிகளா, யார் ஐயா அவங்க? பங்கு தந்தையெல்லாம் பிடிச்சி இழுத்து கொண்டு திரியிறீங்க, அதுவும் வயசு போன அம்மாமார்களை எல்லாம். சரி, இந்த காற்றாலை திட்டத்துல என்ன நல்லது நடக்க போகுதுன்றதை நாங்க பார்ப்போம். இந்த காற்றாலை திட்டத்தால யார் நன்மை அடைய போறாங்க? ஏன் இந்த அரசாங்கம் இந்த முதலாவது இந்த அரசாங்கம் தானே ஐயா, நீங்க தான் சொன்னீங்க இதுக்கு முதல் இருந்த அரசாங்கம் இந்த வளத்தை எல்லாம் கொள்ளையடிச்சு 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 விற்கிறாங்க. என்ன இதே காற்றாலை திட்டத்தை நீங்க தானே ஐயா எதிர்த்தீங்க, நீங்க தானே எதிர்த்தீங்க. அப்ப நீங்களே எதிர்த்து போட்டு நீங்களே செய்யறீங்கடா. என்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு திருடனை எங்கவுமே பார்க்க முடியாது. நீங்க தான் சொல்றீங்க மக்களுக்கானவங்க, எளிய மக்களுக்கானவங்க, நீதியின் பக்கம் தான் இருப்போம், நீதியை நிலைநாட்டுவோம், அது இதுண்டு வல்லவர் நல்லவர் போல கதைச்சிட்டு செய்யறீங்க. இல்லைன்னு சொல்லலை, ஊழல் ஒழிக்கிறேன், நான் அதை ஒழிக்கிறேன், இதை ஒழிக்கிறேன்னு. ஆனா இதை பார்க்கும்போது உண்மையா மக்களை நேசிக்கிற ஒரு அரசாங்கம், மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதி, மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு காவல்துறை, ஒரு பெண்ணை, அதுவும் வயசு போன தாய்மார்களை, ஒரு பங்கு தந்தைய அடிச்சு இழுத்து கொண்டு போய் ஜீப்புள்ளுக்கு தூக்கி போடுவாங்களா? கைது பண்ணுவாங்களா? அரசாங்கம்டா என்ன? அரசாங்கம்டா மக்களுக்கு சேவை செய்யக்கூடியது. மக்களினுடைய உயிரை பாதுகாக்கணும், மக்களினுடைய வளத்தை பாதுகாக்கணும், மக்களினுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கணும், மக்களுக்கு எல்லாமே நல்லது செய்யணும். இதுக்கு தான் அரசாங்கம் ஒன்று இருக்கு. ஆனா நீங்க செய்யறத பார்த்தா ரவுடிச மாதிரி இல்லை இருக்கு. என்னையா செய்யறீங்க? ரொம்ப ரொம்ப ஆடாதீங்க. உண்மையாகவே இந்த அரசாங்கம் ஒரு நல்ல அரசாங்கம், ஒரு மக்களுக்கு உண்மையாகவே இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அரசாங்கம் என்று நினைச்சா ரொம்ப ஆடுறீங்க. நீங்க நல்லவங்களாவே இருங்க, வல்லவங்களாவே இருங்க. ஆனா இந்த உலகம், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா தேசத்துலயுமே எல்லா பூமியிலையுமே ரொம்ப ஆடினவங்க, உங்களை விட ரொம்ப ஆடினவங்களே இந்த பூமி பார்த்துட்டு, நீங்க எல்லாம் இந்த பூமிக்கு பெருசா ஒன்றும் புதுசா எல்லாம் இல்லை. அதனால அந்த ரொம்ப ஆடுனா இருக்கிற இடமே தெரியாம போயிருவீங்க. விஷயத்துக்கு வருவோம். இந்த காற்றாலை திட்டத்தால முதலாவது என்ன நன்மை இருக்குன்னு பார்ப்போம். ஒன்றே ஒன்று, என்னது? மின்சாரத்தை உருவாக்க முடியும்னு சொல்றாங்க. இது ஒன்றுதான். இப்ப இதை கடந்த என்ன நன்மை இருக்குன்னு பாத்தீங்கன்னா நன்மை இல்லை, எல்லாம் தீமை தான். என்னென்ன தீமை இருக்குண்டா ஒரு உதாரணத்துக்கு ஒரு கொஞ்சத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த இடத்துல காற்றாலை திட்டம் ஒன்று வந்தா நிறைய காடுகள் அழிக்கப்படும். காடுகள் அழிக்கப்பட்டா அங்க இருக்கிற பறவைகள் மட்டும் இல்லை, எங்கேயோ எங்கேயோ இருந்தெல்லாம் ஏதோ ஏதோ ஒரு நாட்டுல இருந்தெல்லாம் பறவைகள் வருது. அந்த பறவைகள் கூடு கட்டி அங்க முட்டை போட்டு அங்க வாழ்ந்து அங்க இருக்கிற அந்த பழம் அது இதுகளை எல்லாம் சாப்பிட்டு அதை பீச்சி அப்புறம் அது விதையா விழுந்து அப்புறம் மரமா வளர்ந்து காடுகளை உருவாக்குற மிகப்பெரிய பொறுப்பு பறவைகள்கிட்ட இருக்குது. அங்க அந்த மன்னார் மாவட்டத்துக்கு போனீங்கன்னா நீங்க இலங்கையில வேற எங்கேயும் போயிருக்கலாம், ஆனா மன்னாருக்கு போங்க, ஒரு அமைதியான காற்றை சுவாசிப்பீங்க. ஒரு இந்த பறவைகளினுடைய சின்ன சின்ன குருவிகள் கீச்சி கீச்சின்ற சத்தமெல்லாம் உங்களுக்கு கேட்கும். ஆனா நிறைய மாவட்டங்கள்ல காக்காட சத்தத்தை தவிர, இந்த டோக் நாயிட சத்தத்தை தவிர, குலைக்கிற சத்தத்தை தவிர இந்த பறவைகளினுடைய சத்தத்தை நீங்க கேட்கறது மிக அரிதிலும் அரிது. ஆனா மன்னார் மாவட்டத்துக்கு போனா காக்காட சத்தத்தை கேட்கலாம், நாயிட சத்தத்தை கேட்கலாம், சின்ன சின்ன குருவி குஞ்சுகள் எல்லாம் கீச்சு கீச்சின்னு கத்துமையா, அணில் கத்தும், மயில் கத்தும், எக்கச்சக்கமான எனக்கு பேரே தெரியாத நிறைய பறவைகளை நீங்க பார்க்கலாம், அந்த சத்தத்தை கேட்கலாம். அதே போல நிறைய இயற்கையா இருக்கும் ஐயா. ஒரு மனசுக்கு ஏதோ நாங்க சொர்க்கத்துக்கு போன மாதிரி ஒரு உணர்வு ஒன்று ஏற்படும். அப்பேற்பட்ட அந்த மன்னார் உள்ளுக்கு ஏற்கனவே காற்றாலை திட்டம் இருக்கு. என்ன கிட்டத்தட்ட 260 ஏக்கர் என்று சொல்றாங்க. சொல்றாங்க இல்ல, உண்மையுமே தான். அவ்வளோ பெரிய நிலப்பரப்புல இந்த காற்றாலை திட்டங்களை கொண்டு வந்தா அந்த பறவைகள் எல்லாம் என்ன நடக்கும்? ஒன்று அந்த இடத்தை விட்டு வெளியேறும், இல்லை என்றா இறந்து போகும். யோசிச்சு பாருங்க. முதலாவது இந்த பறவைகள் இல்லாம போனா இயற்கையான ஒரு சூழல் எங்கள்கிட்ட இருந்து பறிக்கப்படுது, எதிர்கால பிள்ளைகளுக்கு இயற்கை இல்லாம போகுது. இதனால என்ன நடக்கும்? நில வளம் இல்லாம போகும். நிலத்துல இருக்கிற வளம், நிலத்துல இருக்கிற அந்த தன்மை எல்லாமே அழிக்கப்படும். அப்ப அழிக்கப்படும் போது விவசாயம் செய்யறவங்க விவசாயத்துல வந்து பலன் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அதே போல அங்க இருக்கிற கடல் நீர், கடல் சார்ந்த விஷயங்கள், கடல் வளங்கள், இது எல்லாமே படு மோசமா போகும். மோசமா போகும்போது என்ன நடக்கும்? அங்க இருக்கிறது 100க்கு 60-80 வீதமான ஆட்கள் ஒன்று விவசாயம் செய்யறாங்க, இன்னொன்று கடலுக்கு போறாங்க. அப்ப அந்த மக்களினுடைய வாழ்வாதாரம், மீனை பிடிக்க முடியுமா? மீன் பிடிபடாது. இன்னொன்று இதெல்லாம் நடக்கும்போது விவசாயம் செய்ய முடியுமா? விவசாயம் செஞ்சாலும் வந்து பலன் பெருசா இருக்காது. ஒரு விதையை விதைச்சா அது வந்து வளர்றதுக்கு பெரிய கஷ்டப்படும். வளர்ந்தா அதுல வந்து வளமையா வெண்டிக்காய் காய்க்குது, கத்தரிக்காய் காய்க்குது, வளமையா வந்து ஏதாவது விளைச்சல் ஒவ்வொரு மரக்கறிகள்ல வந்து விவசாயத்துல வருதுண்டா விளைச்சல் வராது, கத்தரிக்காய் காய்க்காது, வெண்டிக்காய் காய்க்காது, தக்காளி பழம் காய்க்காது உண்டு. அப்ப யோசிச்சு பாருங்க, ஏற்கனவே அரிசி, உப்பு, அது இது லொட்டு லொசுக்குண்டு இலங்கையில நாங்க சாப்பிடுற எல்லாமே 100க்கு 50 வீதத்துக்கு அதிகமாக இறக்குமதி தான் செய்யப்படுது. எதிர்காலத்துல கொரோனாண்டு ஒன்று வந்துச்சு தானே, அதுலயே கோட்டாபய தான் கடவுள்னு நினைச்ச மக்கள், மஹிந்த ராஜபக்ச தான் கடவுள்னு நினைச்ச மக்கள் அவங்களையே வீட்டுக்கே அனுப்புனாங்க. சாப்பாட்டு பசி வந்துச்சு, பசி தாங்க முடியல மக்களுக்கு. அப்ப இந்த விவசாயம் அழிக்கப்படும், ஏற்கனவே போதாது. அப்ப இருக்கிற விவசாயத்தையும் அழிச்சு இதெல்லாம் இல்லாம போனா எதிர்காலத்துல சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் என்ற ஒரு பிரச்சனை வரும், கூடிய சீக்கிரம் வரும். அதுதான் மூன்றாம் உலக போர்ன்னு சொல்றாங்க. அப்படி வந்தா நீங்க விவசாயம் செஞ்சு இந்த காற்றாலையை வச்சு மக்களுக்கு சாப்பாடு போட முடியுமா? சாப்பாடு போடுவீங்களா? ஏழுமா உங்களால? செய்ய முடியாது உங்களால. ஏன்? நீங்கள் இப்பவே வந்து ஏசியில இருந்து வெளியில வந்தாலே உங்களால இருக்க முடியல. அப்ப விவசாயம் செய்யறது பாமர மக்கள். பாமர மக்கள் என்று சொல்ற அரசாங்கம் நீங்க, இடது சாரி அந்த சாரி பக்கத்து சாரி முன்வீட்டு சாரி என்று சொல்ற நீங்க என்ன செய்யறீங்க? முதலாளித்துவத்துக்கு அந்த பாதையில போறீங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, அதானியை வந்து நிறுத்திட்டேன்னு அது இதுன்றெல்லாம் கதை சொல்றாங்க. அதானி இதுல காற்றாலையை உருவாக்கி காற்றாலை திட்டத்தை செயற்படுத்தி தான் உழைக்கணுமா? அவருக்கு இருக்கிற காசுக்கு அவங்களுக்கு இருக்கிற செல்வத்துக்கு இலங்கை உள்ளுக்கு கொண்டு வந்து, அப்ப விஷயம் என்ன? அவங்கள நிறுத்திட்டேன்னு இவங்க சொல்லி என்னத்தையாச்சும் செஞ்சாலும் இது இந்த விஷயம் இந்த வளம் எல்லாமே பல நாளா பல வருஷமா இந்த நாட்டை ஒரு மாநிலமா தாங்க தாங்க தாங்கன்னு எப்பவோல இருந்து கயச்சு கொண்டிருக்கிறாங்க இந்தியா. அப்ப அது முடியாது, அது நடக்காதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சனால இங்க இருக்கிற வளத்தை தான் அவங்களால எடுக்க முடியும். ஏற்கனவே மீனவர் பிரச்சனை இருக்கு, இப்ப கச்சத்தீவு பிரச்சனை இருக்குது. அப்ப என்ன செய்யறாங்க? அந்த வளம் முழுக்க இந்தியாவுக்கு தாரை வார்க்கப்படுது. இதை நான் சொல்ல இல்லை, ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல் இதே அரசாங்கம் தான் கூவி திரிஞ்சாங்க, கதைச்சு திரிஞ்சாங்க. ஆனா இவங்க அதானிட திட்டத்தை வந்து இல்லாம ஆக்குறோம் என்று சொல்லிக்கொண்டு பாருங்க, முன் வீட்டுக்கு வாசலை பூட்டிட்டு பின் வீட்டு வாசலால எப்படி வராங்க, அதே வளத்தை வந்து இவங்களும் அதே தான் செய்யறாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, உங்களோட நாட்டுல இருக்கிற உங்களோட மக்கள்ற கோரிக்கைகள் மக்கள்ற விருப்பம் முக்கியமா? இந்தியா நாட்டுட கோரிக்கை அவங்களோட விருப்பம் அவங்களோட எதிர்கால திட்டம் விருப்பமா? அவங்க அவங்களோட நாட்டுக்கு நல்ல அழகான முறையில எதிர்கால திட்டங்களை உருவாக்குறாங்க. ஆனா நீங்க இங்க இருக்கிற வளத்தை வந்து தாரவாக்கல்ல பாக்குறீங்க. இதனுடைய விஷயம் டீப்பா கதைக்க போனோம்டா அது மனுத்தியாலய கணக்கா போகும். அமெரிக்கா அவங்க வந்து திருகோணமலையில இருக்கிற வளத்தை அடிக்கிறதுக்கு அவங்க பெரிய பிளான் போட்டு கொண்டிருக்காங்க. இந்தியாவும் அமெரிக்காவை இது உள்ளுக்கு வரவிடக்கூடாதுன்னு அவங்க ஒரு பிளான் ஒன்று பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இது உள்ளுக்கு சீனா ஏற்கனவே உள்ளுக்கு இறங்கிட்டாங்க. இப்ப இவங்க எல்லாத்துக்கும் கொடுத்து போட்டு இலங்கைன்னு இருக்கிற ஒரு நாடை பிச்சு பிரிச்சா நாடுன்னு வைக்க போறீங்களா? என்னையா செய்யறீங்க? எதிர்காலத்துல நீங்க செய்யற அந்த திட்டங்கள் எல்லாம் எதிர்கால சிந்தனையோட இந்த யூகே எல்லாம் ஒரு திட்டங்கள் ஒரு மக்களுக்கான சில விஷயங்கள் எல்லாம் உருவாக்குனாங்கண்டா அங்க இருக்கிற நாட்டு மக்களுக்கே அது புரியறதுக்கே பல வருஷம் ஆகுமாம். அந்த அளவுக்கு எதிர்கால சிந்தனையோட பல நாட்டு அரசாங்கம் பல நாடுகள் வந்து செயற்படுது. இன்றைக்கும் இன்னொரு நாட்டுல இப்ப கையேந்தி நிக்கிறத விடுங்களே, எதிர்காலத்திலையும் பிறக்கிற குழந்தைகளும் கையேந்தி நிக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கடா இந்த காற்றாலை திட்டங்களை வந்து தாரவாத்து கொடுங்க.
கேட்கவே கவலையா இருக்கு ஐயா. இதெல்லாம் கதைக்கிறதுக்கே விருப்பம் இல்லை. நீங்க இது சர்வதேச ரீதியில மிகப்பெரிய மிகப்பெரிய தலையீடுகள் எல்லாம் இருக்கிறனால இதெல்லாம் நான் சர்வ சாதாரணம், நான் கதைச்சா என்னையெல்லாம் இப்படின்ட்டு நசுக்கி போடுவாங்க. ஆனா மக்கள் ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். மன்னார்ல இருக்கக்கூடிய மக்கள், அங்க இருக்கிற நிறைய மக்கள் உணர்வு ரீதியா அதுல எல்லாம் வந்து இறங்கி நிறைய விஷயங்களை செய்யறாங்க. ஆனா தமிழனாக மட்டும் நான் சொல்ல இல்லை, ஒரு மனுஷனாக தூங்காம விழிச்சு பாருங்க என்ன நடக்குதுண்டு. அந்த திட்டங்களெல்லாம் அங்க செயல்படுத்துறதுக்கு சும்மாவா பங்கு தந்தைகள், மக்கள் எல்லாரும் அதுல வந்து போராட்டத்தை நடத்துறாங்க? ஏன்? அது உங்களால ஒரு இயற்கையான காற்றையே சுவாசிக்க முடியாதம்மா. மோசமான ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. உண்மையாகவே இது போல செயற்பட்டால் ஒன்றே ஒன்றை தான் நான் சொல்லுவேன். உண்மையாக கடவுளுக்கு நீதியான ஒரு அரசாங்கமாக இருந்தா முதலாவது பங்குதந்தை மேல வந்து அப்படி அராஜகமாக கை வச்சு இழுத்து செயற்படுறதை வந்து நிறுத்துங்க. ரொம்ப ரொம்ப பாவமான செயல். பங்குதந்தை மட்டுமில்லை, அது எந்த ஒரு மனிதராக இருந்தாலும். பங்கு தந்தைக்கெல்லாம் இதுல என்னையா லாபம் இருக்கு? என்ன அவர் என்ன அரசியல் கட்சியா தொடங்க போறேர், இல்லைண்டா ஓட்டு கேட்டு என்ன வீட்டுக்கா வர போறேர், ஏதாவது தேர்தலையா நிக்க போறேர், இல்லைண்டா ஏதாவது காசை வாங்கி கொண்டு கட்சிக்காகவா வேலை செய்கிறேன்? என்னையா செய்யறீங்க? அவருக்கு பிள்ளையா, மனைவியா, குட்டிகளா, என்னையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் அனைத்து மக்களுமே ஒன்றுபட்டு கொஞ்சம் குரல் கொடுக்கணும். நான் ஒன்றை சொல்றேன், உண்மையாகவே இந்த அரசாங்கம் கட்ஸான அரசாங்கமா இருந்தா இதே காற்றாலை திட்டத்தை, ஏற்கனவே நிறைய காற்றாலைகள் அந்த மாவட்டத்துல இருக்குதானே, இதே காற்றாலைகளை நீங்க கொழும்புலையோ காலியோ அம்பாந்தோட்டையோ வேற ஏதாவது மாவட்டங்கள்ல கொண்டு போய் செயற்படுத்தி பாருங்க. உடனே என்ன சொல்லுவீங்க? அங்க நகரம் பில்டிங். ஒரு மாவட்டத்துல கொழும்பையே எடுத்துக்கொள்ளுமே, கொழும்பு நகரம் முழுக்க, அந்த மாவட்டத்துல கொழும்பு மாவட்டம் முழுக்க பில்டிங்கா இருக்கு. சும்மா போங்க ஐயா. இன்னும் நீங்க கொழும்புன்றதே ஒரு ஒழுங்கான நகரமே இல்லை. ஒரு நாலஞ்சு பெரிய பில்டிங் இருந்தா நகரமா? எவ்வளவு காடு கொழும்புலயே இருக்குது. அங்கெல்லாம் செயற்படுத்த முடியாது. செயற்படுத்தினா ஆட்சியே கவிழ்ந்து போகும். ஒரு காலியில, காலி என்ற மாவட்டத்துல கொண்டு போய் செயற்படுத்த முடியுமா? முடியாது. ஏன்? அடுத்த நிமிஷம் உங்களோட ஆட்சியே கவிழ்ந்து போனா கூட சந்தேகப்படுறதுக்கு இல்லை. ஆனா மன்னார் மாவட்டத்துல ஏன் செயற்படுத்துறீங்கடா? நீங்க சொல்ற ஒபிசியலான ரீசன் என்னடா, அதிகமான காற்றங்க கிடைக்குதுன்றீங்க. ஓகே, ஆனா அந்த மாவட்டத்துல இருக்கிற மக்கள் இரக்கமான மக்கள், அன்பான மக்கள், பண்பான மக்கள். அவங்க
தன்மையாகவும் மென்மையாகவும் உங்கள்கிட்ட கேட்குறாங்க. நீங்க அதுவும் இரவு நேரத்துல அந்த காற்றாலை, மிகப்பெரிய காற்றாலைகளை எல்லாம் கொண்டு போறீங்க. கேட்கவே பார்க்கவே எவ்வளவு கவலையா இருக்கு. தயவு செய்து இந்த மாதிரியான பாவமான செயற்பாடுகளை கைவிடுங்க. அதை தான் சொல்ல முடியும். நாட்டு மக்களுக்காக நீங்க வந்து இருங்க, அதுதான் என்னால சொல்ல முடியும். நன்றி சொந்தங்கள்.